ஒன்பது லட்சம் ஏக்கர் நிலம் முஸ்லீம் மக்களுடைய நிலம், waqf நிலம். இந்த நிலத்தை களவாடி சங்க பரிவாரங்களுக்கு வேண்டியவர்களுக்கு தாரை வார்ப்பதற்காக waqf மசோதாவிற்கு மோடியினுடைய நாடாளுமன்ற கூட்டுக்குழு நேற்றைய தினம் ஒப்புதல் அறிவித்திருக்கிறது. அப்படியென்றால் அடுத்த முறை பாராளுமன்றம் கூடும்போது இந்த பில் பாஸ் ஆயிரும், இது சட்டமாக மாறிடும். மாறிட்டா இந்த ஒன்பது லட்சம் ஏக்கர் நிலம், முஸ்லீம் மக்களுடைய நிலம் இருக்கிறது அல்லவா, இது என்னவாகும்?
மா நேச்சுரல்ஸ் வழங்கும் மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ். திருமணமான திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு.
வணக்கம். இந்த waqf நிலம் தொடர்பாக ஒரு மிகப்பெரிய விவாதம் இப்போ சமீபத்தில் நடந்துட்டு இருக்கு. இந்த waqf நிலம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறது முதல்ல நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்க அதை கண்டிப்பாக தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்கணும். இப்போது முஸ்லீம் மக்கள் அவர்கள் அல்லாவுக்காக ஏழை எளிய மக்களுக்கு அவர்கள் சம்பாதித்த பணத்திலிருந்து வாங்கிய நிலத்தை தானமாக கொடுப்பது, அதை இன்னொருத்தருக்கு கொடுக்க முடியாது. இப்படி சில சட்டங்களெல்லாம் அதில் இருக்குது. அவர்கள் நம்பக்கூடிய இறைவனுடைய பேரில் ஏழை எளிய மக்களுக்கு அவர்கள் உழைத்த பணத்திலிருந்து வாங்கிய நிலத்தை தானமாக கொடுப்பது, இதுதான் முக்கியமான விஷயம். இதுதான் waqf நிலம் அப்படிங்கிறது. இப்போ இந்த நிலத்தை ஆட்டையை போடுறதுக்கு துடித்து கொண்டிருக்கிறது சங்க பரிவார கும்பல். இவனுங்க எப்படிப்பட்டவனுங்களா இருக்கிறானுங்கன்னு பாருங்க. இப்போ நான் ஒரு செய்தியை உங்களுக்கு சொல்றேன். இந்தியாவிலேயே அதிகமான நிலம் யாருக்கு இருக்கு அப்படின்னா இந்திய இராணுவத்துக்கு இருக்கு, உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். அடுத்ததாக நம்முடைய ரயில்வே, இந்திய ரயில்வேக்கு நிறைய நிலம் இருக்கு. அதன் பிறகு அதிகமான நிலம் யாருக்கு இருக்கு அப்படின்னா waqf போர்டுக்கு தான் இருக்கு. இந்த waqf போர்டுக்கு ஏறத்தாழ எட்டு லட்சம் எட்டு லட்சத்திற்கும் அதிகமான இடங்கள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. கூடுதலாக ஒரு செய்தி, ஒன்பது லட்சம் ஏக்கருக்கும் அதிகமான சொத்து இந்த waqf போர்டுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. இப்போ ரெண்டாயிரத்தி ஐந்துல சச்சார் கமிட்டி வந்து ஒரு அறிக்கையை வந்து அன்றைக்கு மன்மோகன் சிங் அரசிடம் கொடுக்குறாங்க. அதில் என்ன மிக முக்கியமாக சொல்லப்பட்டிருக்கிற விஷயம், இந்தியா சுதந்திரமடைந்து ஏறத்தாழ எண்பது வருடங்களான பிறகும் இந்தியாவிலே தலித் மக்களை விட மிக மிக மோசமான நிலையில் பொருளாதார ரீதியாகவும் எல்லா ரீதியாகவும் மிகவும் பின்தங்கிய நிலையில் இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் இருக்கிறார்கள் என்பது அந்த சச்சார் கமிட்டி குழு கொடுத்த அறிக்கை. அதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதில் இந்த waqf நிலம் குறித்து அவர்கள் சொல்றாங்க. என்ன அப்படின்னா, இந்த நிலத்திலிருந்து வருடத்திற்கு குறைந்தபட்சம் ஒரு ஆயிரம் கோடி ரூபாயாவது வருமானம் வரணும். ஆனால் இருநூறு கோடி ரூபாய் கூட வரல. ஏன்னா அது ஒழுங்குபடுத்தப்படவில்லை. அது என்ன மாதிரி இருக்கு, எப்படி இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே இல்லை. ஏன்னா வா வார்த்தையினுடைய அடிப்படையில் தான் இந்த நிலங்கள் வந்து தானமாக கொடுக்கப்படுகிறது. சரியான டாக்குமெண்ட் இதுக்கு கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. சச்சார் கமிட்டி அறிவித்த ஒரு மிக முக்கியமான செய்தி. அப்போ அன்னைக்கு என்னன்னா, இதை ஒழுங்குபடுத்தணும் அப்படிங்கிற முயற்சியில வந்து அன்றைய அரசு வந்து ஈடுபட ஈடுபட்டார்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இப்போ இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு செய்தியை பார்த்தாகணும். இப்போ இந்த ஒன்பது லட்சம் ஏக்கருக்கும் அதிகமான முஸ்லீம் மக்களுடைய இந்த நிலம் இருக்கிறது அல்லவா, இது இன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய முதலாளிகள், தனியார் நிறுவனங்கள், ஏன் அரசுகளே இதை ஆட்டையை போட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற தகவல்கள் இன்றைக்கு வந்துட்டு இருக்கு. இப்போ இதை வந்து இன்னைக்கு என்னன்னா மோடியும் ஆர்எஸ்எஸ் சங்க பரிவார கும்பல் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதை ஒழுங்குபடுத்துறதுக்கு நாங்கள் வந்து ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வரோம் அப்படின்னு சொல்றாங்க. முஸ்லீம் மக்களுடைய நிலத்தை ஒழுங்குபடுத்துவதற்கு இவங்களுக்கு பெரிய கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இவனுங்க எப்படிப்பட்டவனுங்கன்னு. இதுல தான் ஒரு திட்டம் இருக்கு. இதனுடைய மிக முக்கியமான பொறுப்பு வந்து ஒரு கலெக்டரை வைக்க போறாங்க. இந்த குழுவில் இந்த waqf நிலங்களை ஒழுங்குபடுத்தக்கூடிய அந்த அமைப்புல மிக முக்கியமான பொறுப்பு அந்த லோக்கல்ல இருக்கக்கூடிய கலெக்டர். இப்ப நான் என்ன கேட்கிறேன், கலெக்டர் அப்படிங்கிற நபர் யாருக்கு ஆதரவாக இருக்க முடியும்? எந்த அரசாங்கம் அங்கே ஆட்சியில் இருக்கோ அந்த அதி ஆட்சியில் இருக்கக்கூடிய அரசாங்கத்திற்கு ஆதரவாகத்தான் அந்த கலெக்டர் செயல்படுவார். எந்த கலெக்டராவது மக்களுக்காக அல்லது இது செயல்பட்டதாக நீங்கள் எப்போதை ஏதாவது ஒன்று ரெண்டு பேரை சொல்லலாம். ஆனால் பெரும்பாலான தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் கலெக்டர்களும் என்ன பண்ணுவாங்க, எந்த அரசு அதிகாரத்தில் இருக்கிறதோ அவர்களுக்கு சாதகமான முடிவுகளைத்தான் அவர்கள் எடுப்பார்கள். இப்போ நான் இதை எதுக்கு சொல்றேன் அப்படிங்கிறது ஒரு சின்ன சொல்றேன். இப்போ வக்கஃபினுடைய பூமியில் இருக்கக்கூடியது, இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா மசூதிகள் இருக்கிறது, பல்வேறு மயானங்கள் இருக்கிறது, இப்படி பல விஷயங்கள் இருக்கிறது இந்த waqf நிலங்களில். இப்போ நீங்கள் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி எட்டுன்னு நினைக்கிறேன், தவறு இருந்தால் மன்னிச்சுங்க, பாபர் மசூதி வந்து இந்த waqf நிலத்துல தான் கட்டப்பட்டது. இப்போ இந்த இடத்துல எப்படின்னா திடீரென்று ஒரு சிலை முளைக்குது. சிலை முளைக்கிறதும் நேரு சொல்றாரு அதை தூக்கி வெளியே போட்டிருக்க, அது பெரிய பிரச்சனை ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் ராஜீவ்காந்தி காலகட்டத்தில் அது அந்த இடம் வந்து திறக்கப்படுகிறது. அவர் எதற்காக அந்த இடத்தை எல்லாருக்கும் வழிபாட்டுக்குரிய இடமாக அதை திறந்து கொடுக்கிறார் அப்படின்னா ஒரு ஷபானா கேஸ் அப்படிங்கிற ஒன்று வந்தது. இதெல்லாம் உங்களுக்கு தெரியும், இந்த வரலாறுலாம் நல்லா தெரிஞ்சிருக்கும், நான் இதுக்குள்ள போகலை. ஆனால் என்ன அப்படின்னா இந்த இடத்துல வக்கஃபினுடைய இடத்துல இருக்கக்கூடிய ஒரு மசூதி பின்னாளில் என்னாச்சு, நம்பிக்கையினுடைய அடிப்படையில் அந்த இடத்துல இருந்த மசூதி இடிக்கப்பட்டு அந்த இடத்துல இன்னொரு கோயில் கட்டப்பட்டது. அதற்கு பதிலாக இன்னொரு இடத்துல நிலம் கொடுத்தாங்க. இது நடந்தது. இது மாதிரி எல்லா இடங்களிலும் நடப்பதற்கான வாய்ப்பு உண்டு அப்படின்னு பயப்படுறாங்க. அந்த பயத்துல நியாயம் இருக்கா இல்லையா? இப்போ ஒண்ணும் இல்லைங்க, மதுரால இன்றைக்கு கிருஷ்ணருக்கான கோயில் கட்டணும், கிருஷ்ணர் பிறந்த இடம், இப்போ ராமர் பிறந்த இடத்துக்கு கோயில் கட்டியாச்சு, இப்போ கிருஷ்ணர் பிறந்த இடத்திற்கு கோயில் கட்டணும் அப்படின்னு ஆர்எஸ்எஸ் சங்க பரிவாரங்கள் துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த இடமும் நாளைக்கு இந்த மாதிரி ஆகும். ஏன்னா அதற்கான சட்ட திருத்தங்கள் தான் இந்த waqf board விஷயத்துல ஆர்எஸ்எஸ் சங்க பரிவாரங்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறதான்.
இது வந்து மிகப்பெரிய ஆபத்தானது. இதுல இன்னொரு மிக முக்கியமான விஷயத்தை நான் சொல்றேன். இந்த waqf போர்டில் இருக்கக்கூடிய அவர்களுக்கு சொந்தமான நிலங்களில் பெரும்பாலானவை இன்னைக்கு யார் வந்து ஆட்டை போட்டு வச்சிருக்கிறான் அப்படின்னா அம்பானி மாதிரியான ஆட்கள் எல்லாம் பெரும் நிலப்பகுதியை ஆட்டையை போட்டு வச்சிருக்கிறானுங்க. அப்ப இதெல்லாம் பிரச்சனை. இப்ப அம்பானி அதானிக்காக வேலை செய்யறதுக்காக ஆர் எஸ் எஸ் மோடியை வந்து பிரதமராக நியமிச்சிருக்கிறார்கள் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அப்ப இந்த நேரத்துல இப்படிப்பட்ட ஒரு விஷயம் வருது அப்படின்னா பெருமுதலாளிகளுக்காக இவர்கள் இந்த சட்டத்தை திருத்தி இதன் மூலம் இந்த நிலங்களை எல்லாம் புடுங்கி அங்க கொடுக்கிறது அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய திட்டம் இதற்கு பின்னாடி இருக்கிறது. இன்னொன்று, இந்தியாவில் இருக்கக்கூடிய மசூதிகள், தர்காக்கள் இவைகளெல்லாமே நாளைக்கு மிகப்பெரிய சிக்கலை சந்திக்கும். இந்த சட்டம் பாஸ் பண்ணப்பட்டுடுச்சுன்னு வைங்க, இந்த waqf board தொடர்பாக திருத்தங்களோடு கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த சட்டம் மோடி அமித்ஷாவால் நாடாளுமன்ற குழு ஒப்புதல் அளித்து அது வந்து சட்டமாக்கப்பட்டால் மிகப்பெரிய ஆபத்து வரும் காலங்களில் இந்தியாவில் இருக்கிறது என்பதை யாரும் மறுக்க முடியாது. பெரிய பிரச்சனை இருக்கு. ஒரு பக்கம் நீங்க பாத்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய பழங்குடி மக்களுடைய நிலங்கள் இல்லையா, மலைப்பகுதிகள், இவையெல்லாம் அங்க இருக்கக்கூடிய கனிம வளங்களை கொள்ளையடிப்பதற்காக அதானி அம்பானிக்காக அங்க வந்து பல்வேறு வேட்டைகள் அப்படிங்கிற பேர்ல அங்க இருக்கக்கூடிய மக்களை அகற்றி கொண்டிருக்கிறது மோடி அரசு. நமக்கு நல்லா தெரியும். ஒரு பக்கம் பழங்குடி மக்கள் துரத்தி அடிக்கப்படுகிறார்கள், இன்னொரு பக்கம் இந்தியாவில் இருக்கக்கூடிய தலித் மக்கள், அவர்கள் பூர்வகுடிகள், அவர்கள் இருக்கக்கூடிய பகுதிகளில் இருந்தெல்லாம் அகற்றப்பட்டு பெரும் முதலாளிகளுக்கு பெரும் கட்டிடங்களுக்காகவும் தாரை வார்க்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் நீங்க பாத்தீங்கன்னா முஸ்லீம் மக்களுடைய நிலங்கள் இந்த மாதிரி ஆட்டை போடுறதுக்காக துடித்து கொண்டிருக்கிறார்கள் இவர்கள். நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், கர்நாடகாவில் இப்ப சமீபத்தில் அப்படி ஒரு நடந்து நடந்து இல்லையா, இந்த முஸ்லீம் மக்கள் வந்து பொதுக்கூட்டம் நடத்துவதற்கான ஒரு மிகப்பெரிய நிலப்பகுதி, அந்த பகுதியில் இந்த மாதிரியான விஷயம் வந்தபோது என்னாச்சு, கடைசியில் என்னாச்சு, அந்த இடம் முஸ்லீம் மக்களிடமிருந்து போயிருச்சு. இப்ப சாதாரணமாக ஒரு ஒரு சென்ட் ரெண்டு சென்டில் ஒன்பது லட்சம் ஏக்கர், எவ்வளவு பெரிய சொத்து அது, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதாவது வருஷத்துக்கு அந்த சொத்தில் இருக்கக்கூடிய வருமானமே ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல வரும் அப்படின்னு சச்சார் கமிட்டி சொல்றாங்க. அந்த அளவிற்கு மிகப்பெரிய ப்ராப்பர்ட்டி அது. அவ்வளவு பெரிய சொத்தை வந்து இல்லாமலாக்குவதற்கு திட்டம் போட்டு கொண்டிருக்கிறார்கள் சங்க பரிவார கும்பல். அதற்காக தான் இந்த சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. பாருங்க, ஒவ்வொருத்தரையா ஒடுக்குவது, ஒவ்வொருத்தரையா இல்லாமலாக்குவது, இதுதான் சங்க பரிவாரங்களுடைய திட்டம். இறுதியில என்ன, இவர்கள் ஒரே நாடு ஒரே தேர்தல், இதன் மூலம் இந்துத்துவா. இந்துத்துவான்னா என்ன உங்களுக்கு நல்லா தெரியும். பார்ப்பான், சத்திரியன், வைசியன், சூத்திரன், தலித், இப்படி இந்த அடுக்குமுறையோட கடந்த காலத்துல சட்டையும் போட முடியாம, குளத்துல குளிக்க முடியாம, காலில் செருப்பு போட முடியாம, இல்லையா, எவ்வளவு பெரிய வீட்டுக்கு கூரை கூட போட முடியாது, வீட்டுக்கு கூரை கட்டணும்னா வரி, இதெல்லாம் இருந்தது. கோயிலுக்குள்ள போய் நம்ம சாமியை கும்பிட முடியாது, இதெல்லாம் இருந்தது. இந்த இடத்தை நோக்கி நகர்த்துறானுங்க.
இப்போ இவனுங்க இந்த ஆர்எஸ்எஸ்காரெல்லாம் சாகால சொல்கிறான் இல்லையா, முகலாயர்கள் ஆட்சியில் அப்படி நடந்தது இப்படி நடந்ததுன்னு, அப்படியெல்லாம் ஒன்றும் நடக்கலைன்னு வச்சிங்களேன். ஆனால் நம்ம வந்து அவனுங்கள்ட்ட திரும்ப கேட்கணும், ஆர்எஸ்எஸ் சாகாவில் மோகன் பாகவத்தை பார்த்து கேட்கணும், எப்பா நீ இந்த மாதிரி வடை சுட்டுட்டு இருக்கிறிய, இங்கே வந்து நீ பெரிய பாரம்பரியம் இருந்தது அது இருந்ததுன்னு சொல்கிற, இங்கே தானே சாதி பிரச்சனை இருந்தது, பார்த்தா தீட்டு தொட்டா தீட்டு நீங்கள் இருந்ததா இல்லையா, அதை பற்றி ஏன் நீ பேச மாட்டேங்கிற, அதை இல்லாமல் பண்ணுறதுக்கு நீ என்ன என்ன பண்ணியிருக்கிற அப்படின்னு நம்ம கேள்வி கேட்கணும் இல்லையா? அப்போ என்னன்னா மொத்தத்தில் இவனுங்க ஒரு ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து இப்போ வரைக்கும் அதிகாரம் இருக்குது அப்படிங்கிறதுக்காக எல்லாத்துலேயுமே மிகப்பெரிய அளவில் ஒரு மோசமான செயல்பாடுகளை கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இது பெரிய ஆபத்து. இதை எப்படி தடுத்து நிறுத்த போகிறோம்னு தெரியல. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.